அரைக்கீரை பார்த்தீங்கன்னா ஏன் குழந்தை பருவத்திலேயே இதை பயன்படுத்துவதற்கான முதல் தேர்வாக இருக்குன்னா, இதில் வந்து கீரைகளுக்கே பிரத்யோக பயனாக இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் நிறைய இருக்கு. ஆனால் அதே நார்ச்சத்து வந்து மிக பெரிய அளவில் பாதிப்பு தராத அளவுக்கு, அதாவது சீரணத்திற்கு ரொம்ப சிரமம் கொடுக்காத அளவுக்கு, குழந்தையினுடைய ஜீரண மண்டலம் கூட நல்லா சீரணிக்கக்கூடிய அளவில் மெல்லிய நார் இழைகளால் ஆனது வந்து அரைக்கீரை மட்டும்தான். அதனால் அரைக்கீரையை வந்து நம்ம வந்து குழந்தை பருவத்தில் குழந்தையுடைய வீனிங் பீரியடை ஆரம்பித்து ஒரு நான்கைந்து மாதங்கள் நல்ல திட உணவுகள் கொடுக்கக்கூடிய காலங்கள் வரும் பொழுது அரைக்கீரையை முதல்ல அறிமுகப்படுத்தணும். அரைக்கீரையை வந்து குழந்தைக்கு எப்படி சமைத்து கொடுக்கணும்னா, நம்ம பெரியவங்களுக்கு மாதிரி அதை வந்து பொரியலாவோ கூட்டாவோ செய்யக்கூடாது. அரைக்கீரையை நல்லா கடைந்து, நல்ல மசிய கடைந்து, குழைவாக கடைந்ததுக்கப்புறம் நல்ல குருணை சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கறது தான் குழந்தைக்கு முதல்ல கொடுக்கும் பொழுது மிக.